சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓபிஎஸ்ஸிற்கு அதிகாலையில் வந்த நல்ல செய்தி என்றே கூறலாம். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது ஒட்டுமொத்த அதிகாரங்களும் பறிக்கப்பட உள்ளது. தேர்தல் ஆணையம் வெளியிடக்கூடிய இறுதியான முடிவால் ஒட்டுமொத்த அதிமுகவின் மிக முக்கியமான எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் அதிர்ச்சியடைய உள்ளார்கள், தொண்டர்கள் மகிழ்ச்சியடைய உள்ளார்கள். ஏனென்றால் சட்டத்திட்டங்களை மாற்றிதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்பொழுது பொதுச் செயலாளராக இருக்கிறார். அவருக்கு இணையாக யாரும் போட்டியிடக்கூடாது என்பதற்காக சட்டத்திட்டங்களையும் மாற்றியுள்ளார். ஆனால் இப்பொழுது தேர்தல் ஆணையம் நேற்று ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி தலையில் மிகப்பெரிய ஒரு இடியே விழும் அளவிற்கான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. அதில் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் பதவியேற்பு சட்டவிரோதமானது. அதிமுகவின் கொள்கைகளையும் சட்டத்திட்டங்களையும் அவருக்கு ஏற்ப மாற்றிக்கொண்டுதான் அவர் பொதுச் செயலாளராக பதவியேற்றிருக்கிறார் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவிக்க, அதிகாரப்பூர்வமான அனைத்து தரப்பினர்களிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவல்தான் இது. மேலும் ஓ பன்னீர்செல்வம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது சரியா அல்லது தவறா என்பது நீதிமன்றம்தான் அதை கூறும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவியேற்றது தவறு. ஏனென்றால் இது தேர்தல் ஆணைய கட்டுப்பாட்டிற்குள் வரும். அதேபோல் இரட்டை இலை சின்னத்தை முடக்குவது உரிமம் உள்ளதா இல்லையா தேர்தல் ஆணைக்கு என்று பார்த்தால், அதுவும் அதிமுகவின் ஒட்டுமொத்தமான கொள்கைகளை மாற்றியமைத்து தனக்கு தானே ஒரு ஒட்டுமொத்தமான அதிகாரங்களை எடப்பாடி வகுத்து வைத்துள்ளார். இதுவும் சட்டப்படி தவறு. இதனால் இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதும் தற்பொழுது தேர்தல் ஆணையம் கூறினால் நடக்கும். ஆனால் தேர்தல் ஆணையம் தற்பொழுது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை ஏன் வெளியிடவில்லை? 28ஆம் தேதியே வெளியிடக்கூடிய நாள். ஆனால் 28ஆம் தேதி 22 நபர்களுடைய விவாதங்களையும் பெற்றுள்ளார்கள். ஆனால் இறுதி முடிவை வெளியிடவில்லை. ஆனால் இப்பொழுது வழக்கறிஞரிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவல் என்னவென்றால், அதிமுக இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த முடியாது. கட்சிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு தெரிந்துவிட்டது. இடையே ஒட்டுமொத்தமான பிளவுகள் இருக்கிறது என்பதையும் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் புரிந்து கொண்டு விட்டார்கள். இரட்டை இலை சின்னத்தை கொடுக்க வேண்டும் என்றால் இருவரும் ஒன்றிணைய வேண்டும். அப்பொழுதுதான் அதிமுக பழைய நிலைமைக்கு வரும். இல்லை என்றால் தற்காலிகமாக இரட்டை இலை சின்னத்தை முடக்கி புதிய சின்னத்தை ஒதுக்கும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் ஓ பன்னீர்செல்வத்திற்கு மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தியாகவும், ஏனென்றால் அவரது கையெழுத்து இல்லாமல் இரட்டை இலை சின்னத்தை பெற முடியாது. இதனால் ஓ பன்னீர்செல்வத்திற்கு நல்ல செய்தி என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கெட்ட செய்தி என்றும் தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது.